அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru.
நான் மயு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நீங்கள் முதல்ல நிலத்தை பார்த்து நடவுங்க.
நேற்று போட்ட காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். நேற்று சொல்லியிருந்தேன், இருங்க கால் எடுக்கல வெளியே பார்த்தீங்களா? ஏன்னா வலிக்குது. One second. Okay இருங்க, ஒரு கார் போகுது. நேற்று என் காணொலியில சொல்லியிருப்பேன் ஸ்னோ கொட்டிக்கிட்டு இருக்குன்னு. கொட்டிக்கிட்டு இருந்து தான் நான் டிரைவ் பண்ணும்போதே நைட்டு ஸ்லோவாக தான் டிரைவ் பண்ணேன். நான் உங்களுக்கே தெரியும். இப்போ பாருங்க வழுக்குது.
ஓடி போடுற குலைச்சி பாருங்க.
ஏன் எனக்கு தேவையில்லாத வேலை. இங்கே இதுன்னு வழுக்காது. இங்கே பாருங்க. ஓ இது வழுக்குது. ஆனால் இது பாருங்க, இப்படி இருக்கணும் வழுக்காம. ஆனால் இதை பாருங்க, இது வழுக்குது.
நீங்கள் அதுக்குரிய சப்பாத்து போட்டால் வழுக்காது உங்களுக்கு. நான் போட்டுருக்கோம் பார்த்துங்க. புதுசு புதுசு கண்ணா புதுசு.
அது சரி. இங்க இப்ப நாம ஐயோ இருங்க, இங்க பாருங்க. இப்ப நாம
ஒருக்கா விழுதிங்கன்னா நல்லா இருக்கும் வீடியோக்கு.
ஸோ எங்களோட சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்க. அது உங்களுக்கு ஒரு சப்போர்ட் மூக்குத்தி தரும்னு சொல்லி கொண்டு வாங்க இன்னும் காணொலிக்கு போலாம். இன்னைக்கு ஒரு நல்ல இடத்தை காட்ட போறோம். வாங்க மையா, அப்படி போவோம். ஃபர்ஸ்ட்டுக்கு வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு கிளம்புவோம். எப்படி நடக்கும் இங்க பாருங்க. இந்த வித்தியாசத்தை காட்டுங்க இருக்கா, இந்த வித்தியாசத்தை காட்டுங்க. இதுல ஷைனியா இருக்கு, இதுல ஷைனி இல்லாம இருக்கு. ஷைனி இல்லாம இருக்கிற இடத்த வழுக்காதீங்க. ஆனா இதுல
அடு ருச்சம் பண்ணுங்க ஒருக்கா. அப்படி ஓடுங்க வட்டதுலையும்.
இருங்க ஓடி காட்டுறேன். பயோட ஆசையே நாம கெடுப்பா. அவர் பீஸா
கார் கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே எல்லாம் ஐஸ் ஆகிட்டு. கார் கண்ணாடியில் பாருங்க, ஐஸ் ஆகட்டு.
போறாங்க. ஆனா குளிர் இல்ல தானே?
-4 நிற்கிது கார்.
குளிர்.
ஆனால் சூரியன் அங்கே அடிக்கிறார்.
ஓகே, நாம இங்க வாங்க.
அப்போ நாட்டைய பார்த்தா ஐயோ அம்மா. திருவுக்கு இந்த இடத்துல வழுக்கிற இடம், அந்த முதல் வழுக்கின இடம் மாதிரி இது வந்து முக்கா வழுக்கிற இடம். இப்போ 2-3 பேர் போனவே வலிக்கணும், நாயலோட போன ஆக்கெல்லாம் வலிக்கணும். இப்போ திருவும் நாயும் வந்தால் அப்படி இருக்கும் பாப்போம்.
ஐயோ
கவனமா வருது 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 வருது. வாங்க வாங்க மோக்கா ஸ்டெப் பண்ணி பாரு, விழுந்துருவீங்க சொல்லிட்டு பண்ணா. உதுல இல்லை, முன்னுக்கு வாங்க. இன்னும் இந்த காரை தாண்டா அப்புறம் இருக்கான், இதுக்கு அப்புறம் இருக்கு விளையாட்டா. இங்கால வரும், கொஞ்சம் லிங்க்ஸுக்கு வரணும். இன்னும் இன்னும் இங்கால வரணும், கார் பக்கம். எஃப்ஐலிக்கா
யாரு?
அங்கே பார்ட்டி ஒரு ஆள் வர போறா.
Es ist rutschig.
ரோச்சிங் ஆக்துங்க.
Sehr rutschig.
ஓடி பண்ண என்னன்னா விடிய மகள் வந்து அப்படிதான் அப்பான்னு வேற வழுக்கி விழுந்துட்டா.
சரிங்க, உப்பு தூவினா நல்லா
உப்பு தூவினா கரைஞ்சிரும். Thiru என்ன செய்கிறான்டா, நட்பணி செய்கிறா, உப்பு போடுறா ஐஸுக்கு மேலே. ஐஸுக்கு மேலே இந்த உப்பு போட்டால் ஐஸ் கரைஞ்சிரும். இதில் கொஞ்சம் போட்டு காட்டுங்க இந்த ஐஸுக்கு மேலே, அப்போ தெரியும் அது என்னென்னு கரையுதுன்னு.
உடனே கரியாது ஐயோ.
யா ஒடிக்கும்,
ஏன்னா வயது போனவங்க எல்லாம் நடந்து வராங்க.
படபடன்னு ஒடிக்கும் அது. இங்கே
வயது போனவங்க பாவம் தானே. வயது போன வரைக்கும் சுயநலம், நாங்க விழக்கூடாதுன்றதுக்காக போடுறோம். ஓகே, இங்க பாருங்க, நீங்க இப்ப பாத்தீங்க எப்படி வழுக்கிட்டு போய்கிட்டு இருந்தேன்னு. அதே மாதிரிதான் இங்க செம்ம ஸ்னோவா இருக்கு. நாங்க வந்த இடத்துக்கு அந்த வின்டர் வண்டர்லேண்டுக்கு போற மாதிரியே இருக்கு. கிளம்புறதுக்கு முன்ன பார்த்த வீடியோ பார்த்துருப்பீங்க, கிளம்புறதுக்கு முன்ன பார்த்துருப்பீங்க கார் எடுக்கிறதுக்கு முன்னே எப்படி வழுக்கிட்டு சரக்கீஸ்ல ஆடிக்கிட்டு இருந்தேன்னு. இப்போ வின்டர் வண்டர்லேண்டுக்கு வந்திருக்கோம். வாவ், என்ன சொல்றீங்க மயோ? Oh yeah, air balloon. Air balloon. Winter Wonderland நோக்கி போய் கொண்டிருக்கோம்.
மேலே இருக்கிறவங்க குளிராதா? கிட்டக்க போகிற மாதிரியே இருக்கு.
நம்ம கேட்டுட்டு வரோம்.
என்னமையோ?
நம்ம அங்கே கேட்டுட்டு வரோம் மேலே குளிர்.
இங்கே பாருங்க, இப்போ இன்னும் நல்லா கிட்ட தெரியும். சூரியனுக்கும் ஸ்னோவுக்கும் செம்மையாக இருக்கும். இந்த வாட்டி நாங்கள் ஸ்னோ சறுக்க போகல, பட் we will try கண்டிப்பாக போகிறதுக்கு. ஏன்னா வாண்டும் கேட்டுக்கொண்டிருக்கா போகணும் போகணுன்னு. ஸோ உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிக்கணும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் Thiru.
Mayu.
பாய்.